நான் திவ்யா குரு பிரசாத். நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். சுயம், செல்ஃப், இதை பத்தி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. நான் கரெக்டா பண்றேனா, நான் எப்படி இதெல்லாம் கரெக்டா பண்ண முடியும், என்னால இது முடியுமா, அவங்களால முடியும் என்னால முடியாது, இந்த மாதிரி நம்மளை பத்தின நிறைய சந்தேகங்கள் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியுமா, நம்மளோட எண்ணங்கள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கைய சீரமைக்குது. ஆமா, எண்ணங்களை கொண்டு வாழ்க்கையை சீரமைக்கவும் முடியும், வாழ்க்கையை அழிச்சுக்கவும் முடியும். நம்ம எதை சூஸ் பண்றோங்கிறது தான் நம்ம வாழ்க்கையோட முக்கியமான கட்டத்தை நோக்கி நம்ம நகர்த்துது. ஒவ்வொருத்தரும் மனசு வச்சா இந்த நிமிஷம் கூட நம்ம வாழ்க்கைய, நம்மளோட கோல்ஸ், நம்மளோட அந்த கனவு வாழ்க்கைய விரட்டிக்கிட்டே இல்லாம இந்த கணத்திலேயே அத ரியாலிட்டிக்கு கொண்டு வர முடியும். ஆமா, இப்ப நான் உங்களுக்கு இப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறது பவர் ஆஃப் தாட்ஸ். நம்ம தாட்ஸ், எண்ணங்கள் நம்ம மனசுல ஏன் திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்குன்னு தெரியுமா? எண்ணங்களுடைய ஒரே ஒரு வேலை என்ன தெரியுமா? பழைய ச- அதாவது நடந்து முடிந்த சோகமான, வருத்தமான, அவமானப்படுற அந்த எண்ணங்களை, அந்த உணர்வுகளை மறுபடியும் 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 நம்ம கிட்ட கொண்டு வந்து கொட்டிக்கிட்டே இருக்கு. அதாவது ஒரு குப்பை மாதிரி சொல்லலாம். ஒரு குப்பை எப்படி வந்து ஒரே இடத்துல கடந்ததுன்னா அது தொடர்ந்து வந்து மக்கி அழுகி ஒரு துர்நாற்றத்தை கொண்டு வந்து வீச ஆரம்பிச்சிடுமோ, அந்த மாதிரிதான் இந்த எண்ணம். நம்ம மனசுக்குள்ள அகற்றப்படாம நீக்கப்படாம இருக்கிற பழைய எண்ணங்கள், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனான ஒரு கோபம், தோல்வி, எரிச்சல், அன்னைக்கு அவன் அப்படி சொன்னான், அன்னைக்கு இவன் இப்படி பேசினான், இந்த மாதிரி தாட்ஸ் ரெகுலரா நம்ம மைண்டுக்குள்ள வந்து தங்க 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 நம்ம அதை பத்தி யோசிக்காம கிளீன் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அது ஆழ் மனசு ஃபுல்லா ஆக்கிரமிச்சு நம்ம தூங்கும் போதோ சாப்பிடும் போதோ நம்மளோட அந்த சுய விழிப்பு இல்லாம, அவேர்னஸ் இல்லாம பழையச வந்து யோசிச்சு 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 நம்மள நம்மளே ரொம்ப வந்து அஹ் அப்படியே அழுத்தி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதுல இருந்து விடுபட்டாலே நம்ம வாழ்க்கையோட ஒரு நோக்கம் என்ன, தெளிவு என்னங்கிறத நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு சில பயிற்சிகள் செஞ்சாலே போதும். அதுல ஒரு முக்கியமான பயிற்சி விழிப்பு, சுய விழிப்பு. நம்ம நம்மளோட எப்பெல்லாம் கனெக்ட் ஆகி இருப்போமோ அப்பெல்லாம் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். ஆமா, நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களால நான் சொல்றத கண்டிப்பா உணர முடியும். நம்ம விழிப்பு, சுயம், இந்த பிரசன்ட் மூமெண்ட்ல எப்பெல்லாம் இருப்போமோ அப்பெல்லாம் நம்மளோட அந்த பழைய ஓல்டு டிராமாஸ், நம்மளை கஷ்டப்படுத்துற எண்ணங்கள் எதுவுமே நம்ம மனசுக்குள்ள வந்து போகாது. நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். நம்ம எப்பெல்லாம் சந்தோஷமா இருப்போமோ அப்பெல்லாம் இந்த யூனிவர்ஸோட நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அலைன் ஆயிருக்கும். யூனிவர்ஸோட எவ்வளவுக்கு எவ்வளவு நாம அலைன் ஆகி இருப்போமோ அப்பதான் நம்மளோட எண்ணங்கள் ஒரு பவரா, ஒரு எனர்ஜியா மாறும்.
பவர், அந்த எனர்ஜி எந்த இடத்துல ஹை லெவல்ல இருக்கோ அப்பதான் நம்ம நினைக்கிற எல்லாமே ரியாலிட்டிக்கு வரும். எஸ், நம்ம ஒரு விஷயத்த ஈர்ப்பு விதி மூலம் நம்ம வாழ்க்கைய மாத்திக்கணும், நம்ம ரியாலிட்டிக்கு இதெல்லாம் கொண்டு வரணும், நான் என்னோட கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணணும், இதெல்லாம் நம்ம நிறைய வச்சிருப்போம். பட் இதெல்லாம் எப்படி ப்ராப்பரா செய்யறது அப்படிங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. அதுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் செஞ்சாலே போதும். அதுல முதல் பயிற்சி எண்ணங்கள். நம்ம எண்ணத்தை நம்ம அழகா ஆராய்ஞ்சாலே போதும். ஒரு நோட்டும் பேனாவும் எடுத்து வச்சுக்கோங்க. காலையில எழுந்ததும் நைட்டு தூங்குற வரைக்கும், மார்னிங் டு நைட் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நீங்க எழுந்துக்கிட்டீங்கன்னா six to ten o'clock வரைக்கும் நீங்க முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் உங்க மனதுல என்ன மாதிரி எண்ணங்கள் ஓடுதுன்னு ஒரு நாள் நோட் பண்ணுங்க. என்னால பேப்பர் பென் வச்சு நோட் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, வாட்ஸ்அப்ல உங்களுக்கு நீங்களே வாய்ஸ் நோட் போட்டுக்கோங்க. ஏதாச்சும் பண்ணி நோட் பண்ணி வைங்க. ஒரு நாள் நீங்க நோட் பண்ணீங்கனாலே போதும், உங்களோட வாழ்க்கை எப்படி ஆட்டோ பைலட் மோட்ல போயிட்டு இருக்குங்கிறத நீங்க அழகா தெரிஞ்சுக்க முடியும். ஆட்டோ பைலட்ல இயங்கிட்டு இருக்கிற உங்க மனச, உங்க சப்கான்சியஸ் மைண்ட உங்களால மாற்றி அமைக்க முடியும். எஸ், நம்ம எண்ணங்கள் தான் இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே. யாரோ ஒருத்தர் எப்பவோ ஒருத்தர் நினைச்சிருந்த எப்பவோ ஒரு சமயத்துல நினைச்சதுனாலதான் இப்போ நீங்களும் நானும் இந்த வீடியோ மூலம் பேசிட்டு இருக்கோம். நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே ஏதோ ஒரு மனிதருடைய எண்ணம் தான். எண்ணங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. எண்ணம் தான் எல்லாமே. நம்ம ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி நினைச்சா அது இருக்கு, இல்லைன்னு நினைச்சா இல்லை. இல்லைன்னு நினைக்கிறதுக்கும் இருக்குன்னு நினைக்கிறதுக்கும் சம வாய்ப்பு இருக்கு. சோ நீங்க இன்னிலிருந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து உங்களுடைய எண்ணங்களை டெய்லி நோட் பண்ணுங்க. ஏழு நாளைக்கு நோட் பண்ணிட்டு அதுல இருக்கிற பாசிட்டிவான உங்க வாழ்க்கைய முன்னேற்றக்கூடிய உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்துக்கள் என்ன, உங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, இந்த மாதிரி எண்ணங்களுக்கு ஏதாவது அதுல இடம் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா you are so so aware. ஆமா, நீங்க ஒரு பெரிய விழிப்பு நிலை விழிப்பு நிலையோட விழிப்புணர்வோட செயல்படுறீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்ல இல்ல என்னை பத்தின இமேஜ், நான் வச்சிருக்கிற இமேஜ் ரொம்ப கம்மியா இருக்கு, இல்ல ரொம்ப குறைவா இருக்கு, இன்னுமே நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணும் இல்லை. உங்களை பத்தின எண்ணங்கள் நீங்க பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் அதை தனியா எடுத்து இன்னொரு பேப்பர்ல எழுதுங்க. நீங்க என்ன மாதிரி உணர்வுகளோட அந்த எண்ணங்களை உண்டாக்குனீங்க அப்படிங்கிற அந்த நிமிடங்களுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் போகும். எஸ், நீங்க சந்தோஷமான உணர்வு நிலையில இருந்து அந்த எண்ணங்களை எழுதிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது பாசிட்டிவா தான் இருக்கும். மோசமான ஒரு சோகம், தோல்வி, விரக்தி, அவமானம், கோபம் இந்த மாதிரி உணர்வு நிலையிலிருந்து நீங்க அதை எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த உணர்வுகள் மோசமானதான் இருக்கும்.
இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க எண்ணங்கள் எப்படி உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்க போகுதுன்னு. இது வரைக்கும் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே பழைய நிகழ்வுகளின் ஒரு தொகுப்பா தான் இருந்திருக்கு. அதாவது மண்ணுல வந்து விழுற ஒவ்வொரு மழை துளியும் ஏழு நிமிஷத்துக்கு முன்னாடி வானத்துல இருந்து கொட்டப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏழு நிமிஷமா ஏழு ஏழு செகண்டா அது முக்கியம் இல்லை. ஆனா எப்பவோ நகழ்ந்த ஒரு விஷயத்துக்கான விளைவைத்தான் இப்ப நம்ம பிரசன்ட்ல அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதை இன்னும் தெளிவா சொல்லணும்னா, நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்த பத்தி சர்ச் பண்ணிருப்போம். ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாலயோ யூடியூப்லயோ சர்ச் பண்ணிருப்போம், இல்ல கூகுள்லயோ கூட போய் சர்ச் பண்ணி பார்த்துருப்போம். அதுக்கான ரிசல்ட்ஸ் அப்ப காட்டுதோ இல்லையோ, ரெண்டு நாளைக்கு அப்புறம் உங்க முன்னாடி கொண்டு வந்து கொட்டி தீக்கும். அது மாதிரி தான் நம்ம எண்ணங்கள். போன வருஷம், போன மாசம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒரு விஷயத்த புடிச்சு நம்ம மனசு தொங்கிட்டே இருக்கும். அதுல இருந்து வெளியில வரவே விடாது. நீங்க என்னத்தான் எஃபர்ட் போட்டு பாசிட்டிவா உங்க லைஃப் மாத்தணும்னு நினைச்சாலும் மறுபடியும் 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 அது அங்கேயே போயிருக்கும். அத அந்த இடத்துல இருந்து நகர்த்தி இப்போ பிரசன்ட் மொமெண்ட்டுக்கு நீங்க கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமா தான் இருக்கும். அதுக்கு எளிமையான பயிற்சிகள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதா அமையும். அந்த மாதிரி எளிமையான பயிற்சிகள் நம்மளோட இந்த மைண்ட் மேஜிக் சேனல்ல அடிக்கடி உங்களுக்கு வீடியோஸ் மூலம் நான் கொடுக்க ரெடியா இருக்கேன். உங்களுக்கு என்னோட சேர்ந்து பயணம் பண்ண ஆசையா இருந்தா இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இதே மாதிரி தாட்ஸ்னால கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.